கிணற்றை அடைதல். தன் பயணத்தால் சோர்வுற்ற நபி மூஸா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் பாலைவனத்தின் முக்கிய வளமான ஒரு கிணற்றை வந்தடைந்தார். அங்கே பல இடையர்கள் தங்கள் கால்நடைகளுக்கு நீர் புகட்டும் பரபரப்பான காட்சியை அவர் கண்டார்.
இரு பெண்கள் மற்றவர்களிடமிருந்து விலகி இரு பெண்கள் தங்கள் ஆடுகளை ஒதுக்கி வைத்திருப்பதைக் கண்டார். இது அவர்களின் சமூக மற்றும் உடல் ரீதியான பலவீனத்தை குறிக்கிறது.
இரக்கத்தின் கேள்வி. இரக்கத்தின் காரணமாகவும் அவர்களின் நிலை அறியும் ஆர்வத்தாலும் மூசா அலை அவர்கள், உங்கள் நிலை என்ன என்று கேட்டார். இந்த எளிய கேள்வி அவரது உன்னதமான குணத்தை வெளிப்படுத்துகிறது.
அவர்களின் விளக்கம், மற்ற இடையர்கள் முடிக்கும் வரை தாங்கள் காத்திருக்க வேண்டும், ஏனெனில் ஆண்களுடன் போட்டியிட அவர்களுக்கு பலம் இல்லை என்று விளக்கினர். மேலும் தங்கள் தந்தை முதியவர் என்பதையும் குறிப்பிட்டனர். இது அவர்களுக்கு உதவ ஒரு ஆண் பாதுகாவலர் இல்லை என்பதை உணர்த்தியது.
ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير.
அவர் மத்யன் நீர்நிலைக்கு வந்தபோது, அங்கே மக்கள் தங்கள் கால்நடைகளுக்கு நீர் புகட்டுவதைக் கண்டார். அவர்களுக்கு அப்பால், தங்கள் கால்நடைகளைத் தடுத்து நிறுத்தியிருந்த இரண்டு பெண்களையும் அவர் கண்டார். உங்கள் நிலை என்ன என்று அவர் கேட்டார். அதற்கு அவர்கள், இடையர்கள் தங்கள் கால்நடைகளுக்கு நீர் புகட்டி விலகிச் செல்லும் வரை நாங்கள் நீர் புகட்ட மாட்டோம், மேலும் எங்கள் தந்தை மிகவும் வயதானவர் என்று கூறினர். திருக்குரான் அல்கசஸ் 28, வசனம் 23.